Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் நான்கு. கொஞ்சமும் அடங்காத ஆத்திரத்தோடு ரித்திகாவிடம் ஆரோன் பேசிக்கொண்டிருக்க வெளியில் இருந்து கூச்சல் கேட்டது. அதில் நெற்றியை சுருக்கியவன் முகத்தை மட்டும் ஜன்னல் இருந்த பக்கம் திருப்பி கவனிக்க, அம்மா அம்மா சொன்னா கேளுங்க, இப்படி எல்லாம் நீங்க உள்ள போகக்கூடாது, என்னதான் திட்டுவாங்க, நீங்க இங்க இருங்க, நான் ஃபோன் செஞ்சு கேட்டுட்டு உங்களை உள்ள அனுப்புறேன் என செக்யூரிட்டியின் குரல் பதட்டமாக ஒலித்தது. ஏ, யார உள்ள அனுப்ப அனுமதி கேட்கிற? நான் யாரு தெரியுமா? இந்த வீட்டு சம்மந்தி என அன்பரசியின் அதிகார குரல் பதிலுக்கு கேட்கவும் அதுவரை இதையெல்லாம் யோசனையாக கேட்டுக்கொண்டிருந்த ஆரோனின் முகம் இறுகியது. அதில் விழிகள் சிவக்க அவளை திரும்பி பார்த்தவன், அந்த லேடி இப்பவே இங்க இருந்து போயாகணும் என்றான் பல்லை கடித்தபடியே ஆரோன். அவளுக்கும் அன்பரசியின் குரலை அங்கு திடீரென கேட்டதும் பதட்டமாகியது. அதில் எல்லா பக்கமும் தலையை அசைத்தவள் வேகமாக அங்கிருந்து வெளியே வர அதற்குள் மாடிப்படிக்கு அருகிலேயே ரித்திகாவை பற்றிய கவலையோடு நின்றிருந்த ரிஷிகாவும் வெளியே விரைந்தாள். அப்படி எனக்கு அவங்க எந்த உத்தரவும் கொடுக்கல அம்மா, வீட்டுல இருக்கிறவங்களை கேட்காம நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது என அப்போதும் தடுக்க முயன்று கொண்டிருந்த செக்யூரிட்டியை கோபமாக முறைத்தவர், நான் யாருன்னு சொல்லியும் என்ன உள்ள விடமாட்டேன்னு சொல்றியா? இரு, முதல்ல உன்னைய வேலையை விட்டு தூக்குறேன் என்றார் மிரட்டலாக அன்பரசி. அதே நேரம் அவர்களை நெருங்கி இருந்த ரிஷிகா, என்னம்மா இதெல்லாம்?
இங்க என்ன செய்றீங்க என்றாள் லேசான அதட்டலோடு. இதென்னடி கேள்வி, இங்க வராம வேற எங்க போவேனா என்றார் ஏதோ பெரிய ஜோக் சொன்னது போல் அவரே சிரித்தபடி. நான் யாருன்னு அவன்கிட்ட சொல்லி வை, ரொம்ப திமிரு காண்பிக்கிறான், என்னைய உள்ள விட மாட்டேங்கிறான் என்றவரை வேகமாக நெருங்கி இருந்த ரித்திகா, உங்களை யாரு இங்க வர சொன்னது என்றாள். உங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சு? ஏன் வந்த, எதுக்கு வந்தன்னு வாசல்ல நிக்க வச்சு இத்தனை கேள்வி கேக்குறீங்க? கல்யாணம் முடிஞ்சிடுச்சுன்னு அப்படியே விட்டுட முடியுமா? உங்களை மறு வீட்டுக்கு கூப்பிட வேண்டாமா? அதுக்கு தான் வந்தேன் என உள்ளே நுழைய முயன்றவரை ஒரு அடி உள்ள எடுத்து வச்சாலும் அதுக்கு பிறகு இங்க நடக்கிற விபரீதத்துக்கு நான் பொறுப்பில்ல என்ற ஆரோனின் ஆத்திர குரல் தடை செய்திருந்தது. அதற்குள் இந்த சத்தமெல்லாம் கேட்டு அனைவரும் வெளியில் வந்துவிட்டிருக்க ஒவ்வொருவரின் முகமும் அன்பரசியை அங்கு கண்டதும் வெறுப்பையும் கோபத்தையும் அப்பட்டமாக வெளிப்படுத்தியது. அதெப்படி மாப்பிள்ள, என்ன இங்க வர வேண்டாம்னு இனி நீங்க சொல்ல முடியும்? இது இனி உங்களுக்கு மட்டும் இல்ல, என் பொண்ணுங்களுக்கும் வீடுதான் என்றார் அன்பரசி திமிரான குரலில். அதற்கு மற்றவர்கள் பதில் சொல்லும் முன், ஏன் இங்க வந்து பிரச்சனை செஞ்சுட்டு இருக்க அன்பு? நான் தான் அப்பவே சொன்னேன் இல்ல, வா போகலாம் என்றார். உள்ளே நுழைய முயன்றவரின் கையை பிடித்து தடுத்தவாறே அன்பரசியின் கணவர் அதியமான். அட நீங்க வேற, சும்மா இருங்க என தன் கணவனின் பிடியில் இருந்த கையை உதறிக்கொண்ட அன்பரசி அதற்கு மேலும் என்ன பேச முயன்றாரோ அதற்குள், நேற்றே தெளிவா ரொம்ப தெளிவா சொல்லி இருந்தேன், இந்த லேடி கூட உனக்கு இனி எந்த உறவும் இல்லைன்னு சொல்லித்தான் இதை உன் கழுத்துல கட்டினேன். ஆனா இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் என ரித்திகாவின் கழுத்தில் இருக்கும் மாங்கல்யத்தை சுட்டி காண்பித்தபடியே ஆரோன் அவளை பிடித்து தள்ளி இருந்தான். அதில் லேசாக திகைத்த அன்பரசியும், இதுதான் நீங்க என் பொண்ணுங்களை பாத்துக்கிற லட்சணமா என்று அங்கிருந்து மற்றவர்களை பார்த்து கேட்க அவர்களை ஏறிட்டும் பார்க்க முடியாத தயக்கம் அதியமானை வந்து சூழ்ந்தது. அதிலும் அழுது களைத்து போய் நின்றிருந்த இளவரசியையும் அபியையும் நேருக்கு நேர் அவரால் பார்க்கவே முடியவில்லை. அவர் அன்று செய்த தவறு இன்று வளர்ந்து இத்தனை பேரை தாக்குகிறது என்று தோன்ற தலை கவிழ்ந்து கொண்டார் அதியமான். அன்றும் அவரால் இவர்களுக்கு பிரச்சனை, இன்றும் பிரச்சனை. அப்படி ஒரு வெறுப்பான பார்வையோடு அவரை அமுதரசி பார்த்து கொண்டிருக்க இளவேலன் அழுத்தமாக அதியமானைத்தான் பார்த்தவாறு நின்றிருந்தார். அதே நேரம் ரிஷிகாவையும் அன்பரசியின் அருகில் பிடித்து தள்ளியிருந்த அவிரன், இந்தாங்க உங்க பொண்ணு, இவங்க இங்க இருந்தாதானே நீங்க சொன்ன உரிமையெல்லாம் வரும், அப்படியே இவங்களையும் சேர்த்து உங்க கூட கூட்டிட்டு கிளம்பிடுங்க என்றான்.
என்னது, கூட்டிட்டு கிளம்பணுமா என்று அன்பரசி சண்டைக்கு தயாராகவும், உங்க எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இவ செயலுக்கு என் பொண்ணுங்களை தண்டிச்சிடாதீங்க. அவங்க எந்த தப்பும் செய்யாதவங்க, வாழ வேண்டிய அவங்கள தண்டிச்சிடாதீங்க என்றார் கை கூப்பி நின்று அனைவரையும் பார்த்த அதியமான். எந்த தப்பும் செய்யாத உன் பொண்ணுங்க வாழ வேண்டியவங்கன்னா அப்போ என் பொண்ணு என்று கூர்மையாக அதியமானை பார்த்து கேட்டபடியே இளவேலன் முன்னே வந்து நிற்கவும், வேலா அது என பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினார் அதியமான். அவரின் அந்த தடுமாற்றம் வேலனுக்கு ஆத்திரத்தை கொடுக்க, அன்னைக்கும் உன் தடுமாற்றம்தான் அத்தனை பிரச்சனைக்கும் காரணம், இன்னைக்கும் அதேதான், இத்தனை வருஷமாகியும் நீ மாறல இல்ல என்றார் வேலன். வேலா இல்ல அது நான் என்று அதியமான் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறவும், அன்னைக்கு உன்னால என் வாழ்க்கை பிரச்சனையாச்சு, இன்னைக்கு உன் பொண்ணுங்களால என் பொண்ணு வாழ்க்கை, இது இன்னும் இப்படியே எத்தனை தலைமுறைக்கு போகும் சொல்லு சொல்லுடா என அதியமானின் சட்டையை பிடித்து உலுக்கிக் கொண்டிருந்தார் வேலன். அன்பரசி போல் அராஜகமானவர் இல்லை அதியமான். அமைதியான அதிர்ந்தும் பேசாத குணம் கொண்டவர். அவரை இப்படி வேலன் கையாள்வதைக் கண்டு அவரின் மகள்களான ரிஷிகா மற்றும் ரித்திகாவுக்கு கண்கள் கலங்கியது. ஆனால் இப்போது அவர்களால் இடையில் செல்லவும் முடியாது என்று புரிந்து அழுதவாறே அப்படியே இருவரும் நிற்க, இங்க என்ன பொதுக்கூட்டமா நடக்குது, எல்லாரும் நின்னு வேடிக்கை பார்க்க, இப்படியெல்லாம் இங்க எப்பவும் நடந்ததில்ல, இனியும் நடக்கக்கூடாது என அழுத்தமான குரலில் கூறிய ஆரோன், ஒன்னு அவங்க வெளியே போகணும், இல்ல அவங்க பொண்ணையும் சேர்த்து கூட்டிட்டு போகணும் என்று விட்டு அதே வேகத்தில் உள்ளே செல்ல முயல, என்ன உள்ள வரக்கூடாதுன்னு சொல்ல உனக்கும் உரிமை இல்ல, அத உங்க தாத்தாவை சொல்ல சொல்லு பார்க்கலாம் என்றார் கோபமாக அன்பரசி. அதில் படியேறி கொண்டிருந்தவனின் கால்கள் அப்படியே நிற்க, திரும்பி அன்பரசியை ஒரு முறைப்போடு பார்த்தவன் நேராக சென்று சக்கரவர்த்தியின் முன் நின்றான். ஆரோன், இப்பவும் எதுவும் பேச மாட்டீங்க இல்ல என்றவனை சக்கரவர்த்தி சோர்வாக நிமிர்ந்து பார்த்தார். இதையெல்லாம் பார்க்கும் சக்தி கூட அவருக்கு இப்போது இல்லை. நேற்றில் இருந்து தொடர்ந்து நடக்கும் நிகழ்வுகள் எல்லாம் சேர்ந்து அவரை மனதளவில் ரொம்பவே சோர்வடைய செய்திருந்தது. அதிலேயே இப்போது இவ்வளவு நடந்தும் எதிலும் கலந்து கொள்ளாமல் அவர் வாயிலிலேயே நின்றுவிட்டிருந்தார். அவரின் அமைதியை தனக்கு சாதகமாக எண்ணிக்கொண்ட அன்பரசி, எங்க சொல்ல சொல்லு பார்க்கலாம் என மீண்டும் நக்கலாக கூறவும், இப்பவும் பேச மாட்டீங்க அப்படிதானே? இந்த நிமிஷமே எனக்கு இதுக்கான முடிவு தெரிஞ்சாகணும். உங்களுக்கு யார் முக்கியம், அவங்களா இல்ல நாங்களா என்றான் ஆரோன். அதில் அமுதரசி பதறி, ஆரு, தாத்தா கிட்ட என்னப்பா என பேரனை கண்டிக்கும் குரலில் அழைக்கவும், போதும் பாட்டி போதும், இதெல்லாம் எப்பவோ நீங்க பேசி இருக்க வேண்டியது. இத்தனை வருஷம் உங்க அமைதி எங்களை எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னு பாருங்க. இனியும் என்ன தடுக்காதீங்க. உங்க வாழ்க்கையில உங்க பொண்ணு வாழ்க்கையில இத்தனை நடந்தும் நீங்க சும்மா பார்த்துட்டு இருந்திருக்கலாம். ஆனா நான் அப்படி இருக்க மாட்டேன். இது என் வாழ்க்கை, இதை முடிவு செய்ய யாருக்கும் உரிமை இல்லை. நேத்தே நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு கிளம்பி போயிட்டே இருந்திருப்பேன். ஆனா என்றவன் தன் அதீத கோபத்தை கட்டுப்படுத்த சில நொடிகள் எடுத்துக்கொண்டு, உங்க அமைதியோட பலன் இப்படி ஒருத்தி என் வாழ்க்கைக்குள்ள வந்திருக்கா, இனியும் அமைதியா இருக்க சொல்றீங்க ம் என்றான் வெறுப்பான முகபாவத்தோடு ரித்தியை பார்த்தபடியே ஒரு மாதிரியாக வார்த்தையில் அழுத்தம் கொடுத்து ஆரோன். எப்போதும் சொல்ல வருவதை நறுக்கு தெரித்தது போல் இரண்டொரு வார்த்தையில் பேசிவிட்டு செல்லும் ஆரோனின் இவ்வளவு நீளமான பேச்சைத்தான் அங்கிருந்த அனைவருமே பார்த்து கொண்டிருந்தனர். யாரும் அவனை அமைதிப்படுத்த முயலவோ இடையிடவோ இல்லை. ஆரோனின் பேச்சில் அமுதரசியும் அமைதியாகிவிட, it's high time, நீங்க யாருக்காகவோ பார்த்து எங்களுக்கு பிரச்சனையானது எல்லாம் போதும், இனி நீங்க தான் முடிவெடுக்கணும். அவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்தா நான் இனி இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், முடிவு உங்க கையில தான் இருக்கு என்றவன் அதே வேகத்தில் திரும்பி மாடி படிக்கு அருகில் சென்று நின்று தலையை மட்டும் திருப்பி அவரை பார்த்தவன், உங்க முடிவை பொறுத்து தான் இனி நான் உங்களை எப்படி கூப்பிடணும்னு முடிவுக்கு வரணும் என்று விட்டு சென்றான். ஆரோனின் இந்த வார்த்தைகளில் அங்கிருந்த அத்தனை பேருமே லேசாக அதிர்ந்து அவனை பார்க்க, அப்படி எந்த ஒரு அதிர்வும் இல்லாமல் நின்றிருந்தது சக்கரவர்த்தி மட்டும்தான். அவருக்கு ஆரோனின் பேச்சும் கோபமும் கொஞ்சமும் வருத்தத்தை கொடுக்கவில்லை. மாறாக தெளிவையே கொடுக்க மெதுவாக திரும்பி அன்பரசியை பார்த்தவர் அவர்களை நோக்கி நடக்க சக்கரவர்த்தியையே தான் அனைவரும் பார்த்திருந்தனர். அங்கிள், நான் என அவசரமாக சக்கரவர்த்தியிடம் பேச முயன்ற அதியமானை கையை உயர்த்தி நிறுத்தி இருந்தவர், இங்க பாரு அன்பு, இது நீ எங்க மேல இருக்க கோபத்தை தீர்த்துக்க வேண்டிய நேரம் இல்லை, உன் பொண்ணுங்க வாழ்க்கைய பத்தி யோசிக்க வேண்டிய நேரம். எப்படி நடந்தது, ஏன் நடந்தது என்பதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு அவங்க வாழ்க்கை இனி எப்படி இருக்கணும்னு மட்டும் யோசி. நேத்து நீ சொன்னது உண்மை இல்லைன்னு தெரிஞ்சும் நான் உன் பக்கம் நின்று தான் பேசினேன் என்றவரின் பார்வை ஒரு முறை ரித்தியை தொட்டு மீண்டது. அதில் ஒரு திடுக்கிடலோடு அவரை பார்த்தவள் பார்வையை தழைத்து கொள்ள, அது கூட உனக்காக இல்லை, இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்காக மட்டும்தான்.
இப்பவும் அவங்களுக்காக மட்டும்தான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இல்ல நீங்க செஞ்சுட்டு போன காரியத்துக்கு உங்க முகம் கூட பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை. உன் பழி வெறியா இல்ல உன் பொண்ணுங்க வாழ்க்கையான்னு நீயே முடிவு செய். ஆரோன் நீ நினைக்கிறது போல இல்ல. அவன் ஒரு முடிவுக்கு வந்துட்டான்னா அப்புறம் யாராலும் அதை மாத்த முடியாது. உன் பொண்ணுங்க இங்க வாழணுமா வேண்டாமான்னு நீயே முடிவு செய் என்றவர் அமைதியாக உள்ளே செல்ல அவரிடம் ஆத்திரமாக எதையோ சொல்ல முயன்ற அன்பரசியை தடுத்து, போதும் வா என்று இழுத்து செல்ல முயன்றார் அதியமான். ஏன் நான் ஏன் வரணும் என அப்போதும் விடாமல் அன்பரசி பேச முயல, மா போதும் என்றிருந்தாள் கோபமாக ரிஷிகா. எங்களுக்கு எதுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சிங்க? உங்க கோபத்தை தீர்த்துக்கவா இல்ல ஒரே நாள்ல திரும்ப நம்ம வீட்டுக்கே எங்களை கூட்டிட்டு போகவா என்றாள் அவரையே கூர்மையாக பார்த்தவாறே ரிஷிகா. அதில் அவளை திகைப்போடு பார்த்தவர், என்ன பார்த்தா இப்படி ஒரு கேள்வி கேட்கிற? நான் உங்களுக்காக தானே அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை என்று நீளமாக பேசிக் கொண்டிருந்தவரை இடைவெட்டியவள், உங்களை பத்தி தெரிஞ்சுதான் பேசுறேம்மா. நீங்க எதுக்கு திட்டம் போட்டு என்ன செஞ்சீங்கன்னு எல்லாம் எனக்கு தெரியும். தயவு செஞ்சு இதுவரை எங்க வாழ்க்கையில விளையாடினதே போதும், இதோட நிறுத்திக்கங்க என்றாள் ரிஷிகா. ரிஷிகா பேசிய விதத்திலேயே இதற்கு மேல் இப்போது அவளிடம் என்ன பேசினாலும் வேலைக்கு ஆகாது என்று புரிய மேலும் பேசி அனைத்தையும் கெடுத்து கொள்ள விரும்பாமல் இத்தனை வருடம் காத்திருந்தது போல் இனியும் சில நாட்கள் காத்திருந்துதான் தன் காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும் என அவசரமாக யோசித்து இப்போதைக்கு அங்கிருந்து அமைதியாக போகும் முடிவுக்கு வந்தார் அன்பரசி. புயல் வேகத்தில் தன் அறைக்குள் சென்று கதவடைத்த ஆரோனுக்கு மனம் உலைக்களமாக கொதித்து கொண்டிருந்தது. என்ன தைரியமும் திமிரும் இருந்திருந்தா ஏன் வீட்டுக்கே வந்திருப்பாங்க? நேத்தே அவ்வளவு தெளிவா சொல்லியும் இங்க வந்து இருக்காங்கன்னா என்று எண்ணியவன் கை விரல்களை இறுக மூடி தன் ஆத்திரத்தை கட்டுப்படுத்த முயன்று கொண்டிருக்க அவன் மனமோ ரித்தி மன கோலத்தில் சூர்யாவோடு நின்றிருந்த காட்சியை நினைத்து பார்த்தது. ரித்தி ப்ளீஸ், என்னை விட்டு போயிடாத, என் காதல் பொய்யில்ல, புரிஞ்சுக்கோ என்ற சூர்யாவின் கெஞ்சல் குரல்கள் மீண்டும் மீண்டும் அவனுள் எதிரொலிக்க ஆ என கத்தியபடியே அருகில் இருந்த பொருட்களை எல்லாம் கீழே தள்ளினான் ஆரோன். பிளான், பக்கா பிளான், இதெல்லாமே பக்கா பிளான். ஆரம்பத்தில் இருந்தே எனக்கு ரெண்டு பேர் மேலேயும் இருந்த சந்தேகத்தை நான் அப்படியே விட்டு இருக்கக்கூடாது. தப்பு செஞ்சிட்டேன். இவங்க எல்லாம் எனக்கு ஒரு ஆளான்னு நினைச்சு பெரிய தப்பு செஞ்சிட்டேன். இன்னைக்கு அதுவே இவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறி ஏன் கழுத்தையே சுத்தி இருக்கு என தன்னையே நொந்து கொண்டான் ஆரோன்.
இல்ல, என் கழுத்தை சுத்தி இருக்க இந்த நாகப்பாம்பு என்னை கொத்தும் முன்ன அதோட பல்ல நான் புடுங்கணும். இனி யாரையும் கொத்தும் எண்ணமே அந்த பாம்புக்கு அந்த குடும்பத்துக்கும் வரவே கூடாது என பல்லை கடித்தவன் உடனே இமானுக்கு அழைத்தான். இமான், இப்போ நான் உனக்கு அனுப்பி இருக்க ஃபோட்டோவில் இருக்கவங்களோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும். இன் அண்ட் அவுட், எதுவும் பேலன்ஸ் இருக்கக்கூடாது. இதுக்கு முன்ன எங்கே இருந்தாங்கன்னு துவங்கி கடந்த பத்து வருஷ டீட்டெயில்ஸ் வேணும். Make it fast, as soon as possible என்று விட்டு அந்த பக்கம் இருப்பவனுக்கு பேசக்கூட வாய்ப்பளிக்காமல் தொடர்பை துண்டித்திருந்தான் ஆரோன். அதே நேரம் ரித்திகாவும் அதையே தான் நினைத்து கொண்டிருந்தாள். முதன் முதலில் ஆரோனை அவள் பார்த்த காட்சி மனதில் வந்து போக, அன்னைக்கு நான் உங்களை பார்க்காமலே இருந்து இருக்கலாம். இன்னைக்கு இத்தனை பிரச்சனைகள் இல்லாம நீங்களாவது நிம்மதியா இருந்திருப்பீங்க. இதெல்லாம் என்னால தான் என அந்த அறைக்கு வெளியே அமர்ந்து மௌனமாக அழுது கொண்டிருந்தாள் ரித்திகா. என் காதல் இப்படி இத்தனை பேரை கஷ்டப்படுத்தும்னு தெரிஞ்சிருந்தா உன்னோட பழகி இருக்கவே மாட்டேன் என சொல்லி வைத்தது போல் வெவ்வேறு இடங்களில் இருந்தாலும் அவிரனும் ரிஷிகாவும் ஒரே வார்த்தைகளைத்தான் மனதிற்குள் சொல்லி வருந்தி கொண்டிருந்தனர். அவர்களின் காதலே இத்தனை பிரச்சனைகளுக்கான பிள்ளையார் சுழி என இருவருக்குமே புரிந்தது. ஆனால் அப்போது இப்படியெல்லாம் நடக்கும் என இருவருமே நினைத்திருக்கவில்லையே. எத்தனை அழகான நாட்கள், எவ்வளவு அழகாக கழிந்த பொழுதுகள், அத்தனையும் இப்படி மனம் முழுக்க வலியோடு வாழவா? இதற்காகத்தான் அத்தனை காதலோடு காத்திருந்தோமா என்றுதான் இருவருக்குமே தோன்றியது. அதற்குள் தன் அறையின் கதவை திறந்து கொண்டு வெளியில் வந்த ஆரோன் அங்கு அமர்ந்திருந்த ரித்தியை வெறுப்பான ஒரு பார்வை பார்த்துவிட்டு வெளியில் செல்ல அவனின் வெறுப்பை கண்டு கதறி அழ மட்டுமே அவளால் முடிந்தது. நேராக அலுவலகம் கிளம்பி சென்ற ஆரோனின் ஆத்திரத்தைக் கண்டு மொத்த ஊழியர்களுமே மிரண்டு போயினர். ஏன் எதற்கு என புரியாமல் திகைத்து செயல் இழந்து நிற்கும் அளவுக்கு அனைத்திற்கும் எரிந்து விழுந்து கத்திக் கொண்டிருந்தான் ஆரோன். ஆரோன் நினைத்தது நடக்கவில்லை என்றால் எப்போதும் இப்படித்தான் அனலாய் தகிப்பான் என அங்கிருந்தவர்களுக்கு எல்லாம் நன்றாகவே தெரியும். ஆனால் இன்று இப்படி நடக்கும் அளவுக்கு என்ன பிரச்சனை என்றுதான் அங்கிருக்கும் யாருக்கும் புரியவில்லை. இமானும் இப்போது அலுவலகத்தில் இல்லை. இல்லையெனில் எதில் தவறு செய்கிறோம் என கேட்டறிந்து அதை சரி செய்திருப்பார்கள். சாதாரண நேரங்களிலேயே அவ்வளவு எளிதில் யாராலும் ஆரோனை நெருங்கி எதையும் கேட்டுவிடவோ பேசிவிடவோ முடியாது. அதுவும் இன்றிருக்கும் மனநிலையில் யாருக்கும் அருகில் செல்லும் தைரியமே வரவில்லை. என்ன மச்சி இது?
கல்யாணத்தை முடிச்சோமா, பொண்டாட்டிய வீட்டுல இருந்து கொஞ்சினோமா, ஹனிமூன் போனோமான்னு இல்லாம இது என்னையா இப்படி இங்க வந்து நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்காரு என்று கோபத்தில் ஒருவன் பேசிவிட சரியாக அதே நேரம் அங்கு வந்திருந்தான் ஆரோன். அதில் அங்கிருந்தவர்கள் ஆரோனை திகைத்து போய் பார்க்க, நீ வீட்டுக்கு போய் உன் பொண்டாட்டிய கொஞ்சு, you are fired என்று விட்டு வந்த வேகத்திலேயே ஆரோன் வெளியேறி இருக்க அந்த அலுவலகமே ஸ்தம்பித்து நின்றது. தன் மொத்த கோபத்தையும் வண்டியின் வேகத்தில் காண்பித்தவன் தாறுமாறாக காரை ஓட்டிக் கொண்டிருக்க எதிரில் வருபவர்கள் எல்லாம் மிரண்டு ஒதுங்கினர். ஒரு வளைவில் அதே வேகத்தில் ஆரோன் காரை ஒடித்து திருப்ப இதை எதிர்பாராமல் இடையில் வந்து காரில் அடிபட இருந்து கடைசி நொடியில் காரை கவனித்து தன் ஸ்கூட்டியை திருப்ப முயன்று வண்டியோடு சேர்ந்து கீழே விழுந்தாள் ஒருத்தி. அதை கண்டு பதற வேண்டியவனுக்கோ இப்படி தன் வண்டியின் முன் முதன் முதலில் வந்து விழுந்த ரித்திகாவின் நினைவு இப்போது வர வேகமாக காரில் இருந்து இறங்கி அப்பெண்ணை நோக்கி சென்றவனைக் கண்டு கீழே விழுந்த வலியில் பார்த்து வரமாட்டீங்களா என்றாள் எரிச்சலோடு அந்த பெண். ஹேய் ஷட்டப், இந்த டிராமா எல்லாம் ஏதோ இதுக்காக தானே என அவள் முகத்தில் கொஞ்சம் பணத்தை எடுத்து வீசிவிட்டு அதே வேகத்தில் சென்று காரில் ஏறியிருந்தான் ஆரோன். தவறு முழுக்க அவன் மேல் இருக்க ஒரு மன்னிப்பை கூட கேட்காமல் இப்படி பணத்தை வீசிவிட்டு செல்பவனைத்தான் புரியாமல் பார்த்து கொண்டிருந்தாள் அவள். நாகப்பாம்பு என அந்த பெண்ணை பார்த்தபடியே அழுத்தமாக உச்சரித்தது ஆரோனின் இதழ்கள். எங்கே போனாலும் இப்படி திட்டம் போட்டு வந்து தொல்லை கொடுக்க ஒரு கும்பலே இருக்கு என வெறுப்போடு முணுமுணுத்தவாறே வீட்டை நோக்கி சென்றான் ஆரோன். இன்று இங்கு நடந்திருந்த கலவரத்தால் அவிரன் எங்கும் செல்லாமல் அங்கேயே இருக்க காரை நிறுத்திவிட்டு வீட்டிற்குள் நுழைபவனைக் கண்டு ஏதோ பேச முயன்றான் அவிரன். ஆனால் அவனை துளியும் கண்டு கொள்ளாமல் ஆரோன் மேலே சென்றுவிட வருத்தத்தோடு அவன் சென்ற திசையை பார்த்து கொண்டிருந்தான் அவிரன். ஆரோன் மாடி ஏறி கொண்டிருக்க தன் அறையில் இருந்து வெளியில் வந்த சக்கரவர்த்தி, ஆறு கண்ணா ஒரு நிமிஷம் என அவனை நிறுத்த முயலவும் அவரை திரும்பி ஒரு பார்வை பார்த்தவன் பதிலேதும் சொல்லாமல் சென்று விட்டான். அதில் மனம் கனக்க சக்கரவர்த்தி விழி மூடி தன் வலியை மனதிற்குள் மறைத்து போராட இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அமுதரசிக்கு தாங்க முடியாமல் கண்ணீர் வந்தது. ஆரோன் கிளம்பி சென்ற பின் நடக்கும் அத்தனை பிரச்சனைக்கும் தொடக்க புள்ளி அவளே என்று புரிந்து இதை பற்றி தவறாக புரிந்து கொண்டிருக்கும் ஆரோனிடம் பேசி தன் மனதை புரிய வைத்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என எண்ணி இருந்தவள் எப்படி பேச வேண்டும் என்றெல்லாம் மனதிற்குள் பேசி பார்த்து கொண்டிருக்க அறைக்குள் நுழைந்தான் ஆரோன். அதில் சட்டென அவனைக் கண்டு பதட்டத்தோடு எழுந்து நின்றவளை கொஞ்சமும் கவனிக்காமல் ஆரோன் செல்ல, மாமா என காற்றாகி போன குரலில் அவனை அழைத்தாள் ரித்தி. அதில் அவன் நடை தடைபட பார்வையை மட்டும் திருப்பி ரித்தியை பார்த்தான் ஆரோன். அவனின் மனநிலை புரியாமல் தன் குரலுக்கு நின்றிருப்பவனிடம் இப்போதே பேசிவிட வேண்டும் என்ற ஆர்வத்தில், மாமா நான் ஒன்னு என்றவாறே ரித்தி அவனை நெருங்கவும் அப்படியே அவள் கழுத்தை பிடித்து அருகில் இருந்த சுவரில் சாய்த்திருந்தவன், என்ன முறை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்தாச்சா? உன்னை என் முன்னையே வரக்கூடாதுன்னு நான் சொல்லி இருக்கேன். நீ என்னன்னா என்னை கூப்பிட்டு பேசுற அளவுக்கு அவ்வளவு குளிர் விட்டு போச்சு இல்ல என வார்த்தைக்கு வார்த்தை தன் அழுத்தத்தை கூட்டிக் கொண்டே சென்றான் ஆரோன். அதில் மருண்டு விழித்தவள் மூச்சுக்கு திணற, இந்த நாகப்பாம்பு பலர ரொம்ப ஈஸியா கொத்தி இருக்கலாம், ஆனா உன் பல்ல புடுங்க போறது நான் தான் நாகினி, ஞாபகம் வச்சுக்கோ. மத்தவங்க கிட்ட போட்ட அதே நாடகத்தை என்கிட்டையும் போடலாம்னு நினைக்காத என்றவன் அவளை வெறுப்போடு பார்த்து, நாகினி என்றான் ஆரோன்.